கண்டிப்பாக இதை வந்து கண்டிக்கத்தக்கது, அருவருப்பானது. கேட்கக்கூட காது கூசுகிற அளவுக்கு மோசமாக பேசியிருக்காரு Gudiyatham Kumaran. அவர் திமுகவை சேர்ந்தவர். இது வந்து திமுகவில் இது ஒரு வாடிக்கையாக போயிடுச்சு. தனிநபர் தாக்குதல், பொதுவாகவே தனிநபர் தாக்குதல் என்பது ஆரோக்கியமற்ற மோசமான அணுகுமுறை. அதுலேயே இந்த மாதிரி அருவருக்கத்தக்க விஷயங்களை பேசுவது போல மிக கொடூரமானது, மிக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, வழக்கு தொடர வேண்டும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏற்கனவே திமுகவில் சைதை சாதிக்கு அப்புறம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்னா பப்ளிக்காக பேசுறது, அது ஊடகங்களை யூடியூப்பில் அதெல்லாம் காணொலிகளாக இருக்குது, அதை நீக்கவும் இல்லை. கீழ்நிலையில் இருக்கிற திமுக கட்சியினர் கூட பொது மேடைகள் இப்படி பேசுவதை கண்டிக்கணும். திருமதி vk sasikala அவர்கள் அதிமுகவில் இருந்திருக்காங்க, முக்கிய பொறுப்புகளில் செயற்குழு போன்றவற்றில் இடம்பெற்றிருக்காங்க. செல்வி ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராகவும் கட்சியினோட பொதுச் செயலாளராகவும் இருந்த காலத்திலே கூட கட்சியில் சில முடிவுகளில் அவரும் பங்கேற்றிருக்கிறார். நாம் அந்த ஒரு அரசியல் பயணத்தில் நீங்கள் அரசியல் ரீதியாக விமர்சிக்கலாம் இருக்கலாம். இது போன்ற விமர்சனங்கள் வந்து கடுமையாக கண்டிக்கத்தக்க. இதில் வந்து கட்சி வேறுபாடுகள் இல்லாமல் எல்லா கட்சியினருமே இது போன்ற பேச்சுக்களை கண்டிக்க வேண்டும். முதலமைச்சர் இது போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தி கட்சியினுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த போது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்றார். அந்த கண்ணியத்தை காக்க வேண்டியது திமுக கழகத்தினுடைய தலைமையின் மிகப்பெரிய பொறுப்பாக நான் கூற விரும்புகிறேன்.